அனைவருக்கும் வணக்கம். இனி பிறக்கின்ற குழந்தைகளுக்கு அப்பாவினுடைய பெயர் தேவையில்லை. அதே போன்று திருமண அத்தாட்சி பத்திரம், அதே போன்று குழந்தை பிறப்பு அத்தாட்சி பத்திரத்தில் குழந்தை பிறந்தவுடன் இருக்கின்ற கேள்வி, தாய் தந்தை திருமணமானவர்களா என்ற கேள்வி, அந்த கேள்வியும் இனி அந்த பத்திரத்தில் இருந்து தூக்கப்படுகிறது.
தற்போதைய பிறப்பு அத்தாட்சி பத்திரத்தில் நாங்கள் பெற்றோர்களுடைய திருமணம் பதிவு செய்யப்பட்டதா பட்டிருக்கின்றதா என்ற கேள்வியை நாங்கள் தவிர்த்திருக்கின்றோம்.
அனுராதபுரம் சிங்கப்பூர் என்ற இடம், அந்த சிங்கப்பூர் என்ற இடத்தில் இருக்கக்கூடிய வயல்வெளியின் ஓரத்தில் இருக்கக்கூடிய ஒரு மர நிழலில் இருந்து கடந்த சில தினங்களுக்கு முன்பு பிறந்தே இரண்டு தினங்களான ஒரு குழந்தை ஒன்று மீட்கப்பட்டிருக்கிறது போலீசாரால். போலீசாரால் மீட்கப்பட்ட குழந்தை இப்போது வைத்திய பராமரிப்பில் இருந்து வருகிறது. இப்பொழுது சமூக ஊடகங்களில் எல்லாம் அந்த குழந்தையை வைத்தியர்கள் அழகாக பேணி பராமரிக்கின்ற வீடியோ எல்லாம் வைரலாகி கொண்டிருக்கின்ற இந்த வேளையில் அந்த குழந்தையை தத்தெடுத்து வளர்ப்பதற்காக இதுவரைக்கும் அந்த குழந்தையினுடைய தாய் யார் தகப்பன் யார் என்ற கதை தெரியாத ஒரு புதிராகவே இருக்கின்ற வேளையில் உலகம் முழுவதும் இருந்து அந்த குழந்தையை தத்து எடுத்து வளர்ப்பதற்காக பல ஆயிரக்கணக்கான அழைப்புகள் போலீசாருக்கு செல்வதாக போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள். சிக்கலான உறவுகள் மூலம் ஏற்படுகின்ற இவ்வாறான குழந்தை பிரசவிப்பு, அதனைத் தொடர்ந்து அந்த பிள்ளையை வளர்ப்பதற்கு தாய்க்கு இருக்கக்கூடிய பாதுகாப்பின்மை, சமூக பயம் போன்றவற்றை அடிப்படையாக கொண்டு இப்படியான குழந்தைகள் பிரசவித்து வீதியோரங்களிலும் வயல்வெளிகளிலும் மலைகளிலும் விட்டு செல்கின்ற சம்பவங்கள் அதிகமாக இடம்பெற்று வருகிறது. இவ்வாறான சம்பவங்கள் இடம்பெறக்கூடாது. அந்த குழந்தைகளுக்கு, எந்த ஒரு குழந்தைக்கும் பாதுகாப்பு வேணும். அதாவது அப்பா அம்மா யாராவது ஒருத்தர் பொறுப்பெடுத்து அந்த குழந்தையை பாதுகாக்க வேண்டும், அந்த குழந்தைகளின் எதிர்காலம் சிறப்பாக அமைய வேண்டும் என்பதற்காகத்தான் இவ்வாறான ஒரு திட்டத்தை, அதாவது அப்பாவினுடைய பெயர் குறிப்பிடாமல் அந்த குழந்தைக்கான பெயரை அம்மாவினுடைய பெயரிலே வைத்து ஆரம்பிக்கலாம், அல்லது அம்மாவினுடைய குடும்ப பெயரிலே வைத்து ஆரம்பிக்கலாம், அம்மா இல்லாவிட்டால் அப்பாவினுடைய குடும்ப பெயரில் வைத்து ஆரம்பிக்கலாம் என்ற அந்த திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார் சிறுவர் மற்றும் மகளிர் விவகார அமைச்சர் சரோஜா சாவித்ரி போல்ராஜ்.
பெற்றோர்களின் தந்தையின் பெயர் என்ன என்றதை குறிப்பிடாமல் தந்தையருடைய அந்த குடும்ப பெயரை இல்லாவிட்டால் தன் தாயின் குடும்ப பெயரின் மூலம் அந்த குழந்தைக்கு பெயர் வைக்க முடியும் என்றதையும் நாங்கள் இவ்வேளையில் கூற விரும்புகிறோம். ஆகவே ஒருபோதும் குழந்தைகளை அனாதரவாக பாதுகாப்பற்ற நிலைகளில் விட்டுவிட வேண்டாம் என்ற வேண்டுகோளை நாங்கள் இவ்வேளையில் கூற விரும்புகிறோம்.
அமைச்சரனுடைய இந்த கருத்து அந்த குழந்தையினுடைய முழுமையான பாதுகாப்புக்காகத்தான் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. பலர் இந்த கருத்தை விரும்புகிறார்கள், வரவேற்கிறார்கள். சிலர் இந்த கருத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறார்கள். நீங்கள் சொல்லுங்கள், இந்த கருத்து சரியானதா அல்லது தவறானதா?